நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்க, ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜியான வீடியோக்கள், திருமண பொருத்தம், பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, செவ்வாய் தோஷம் பற்றிய ஒரு தெளிவான புரிதல். பொதுவாகவே செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் இதை பற்றின ஒரு முழுமையான தெளிவான அமைப்பு இல்லாம இது வந்து இதை பார்த்த மாத்திரத்தில் இதுல வந்து செவ்வாய் தோஷம் இருக்குங்க, இதுல பார்த்த மாத்திரத்தில் இதுல வந்து ராகு கேது தோஷம் இருக்குங்க, இது போன்ற அமைப்பை சொல்றாங்கல்ல, இதனுடைய உண்மையான தெளிவான அமைப்பு என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே ஜென்ரலா என்ன சொல்லப்படுது, செவ்வாய் தோஷம் என்றால் என்ன சொல்லப்படுது? 2, 4, 7, 8, 12 இது போன்ற இடங்கள்ல குடும்பஸ்தானம், 4ஆம் இடம் சுகஸ்தானம், 7ஆம் இடம் களத்திரஸ்தானம், 8ஆம் இடம் மாங்கல்யஸ்தானம், 12ஆம் இடம் அயன சயன போகஸ்தானம், இது போன்ற இடங்கள்ல செவ்வாய் அமர்ந்தால் செவ்வாய் தோஷம் என்று சொல்லப்படுது. அதே போல செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்தை பார்த்து இணைங்க அப்படின்னா இதுல மேக்சிமம் ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இல்லவே, அதாவது அறவே இல்லை என்றே சொல்ல முடியுதுங்க. அப்ப செவ்வாய் தோஷம் வந்து எந்த அடிப்படையில் இவங்க பொதுவாக மேலோட்டமாக பார்த்து விட்டு 2ல செவ்வாய் இருக்கு, 7ல செவ்வாய் இருக்கு, 4ல செவ்வாய் இருக்கு என்ற அமைப்பை மட்டும் நம்ம இருக்கக்கூடாதுங்க. அந்த செவ்வாய் உதாரணத்திற்கு விருச்சக லக்னம், விருச்சக லக்னத்திற்கு லக்னாதிபதி செவ்வாய் தான். 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. செவ்வாய் இந்த இடத்துல எங்க இருக்காரு? குருவினுடைய வீட்டுல இருக்காரு. பொதுவாகவே சுபகிரகத்தினுடைய வீடுகளில் செவ்வாய் அமர்ந்தால் தோஷம் இல்லை. நட்பு நிலைகள் செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை. சிம்மத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை. அந்த செவ்வாய் சுபத்துவம் அடைந்திருந்தால் முழுக்க முழுக்க தோஷமே இல்லை. சுபத்துவம்னா அது சுபகரத்துடைய பார்வையிலோ சேர்க்கையிலோ இருந்தால், இந்த செவ்வாய் ஒரு குருவின் பார்வையிலே இருக்கின்றார், ஒரு குருவோடு இணைந்து இருக்கின்றார், தோஷம் இல்லை. அப்ப பொதுவாகவே 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருந்தாலே தோஷம். 8ல செவ்வாய் இருக்காரு, மாங்கல்ய ஸ்தானத்துல செவ்வாய் இருக்காரு. அப்ப இது இதே மாதிரி அமைப்பில் உள்ள ஜாதகத்தை பார்க்கணும் என்ற அமைப்பெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. அந்த செவ்வாய் குருவினுடைய பார்வையில இருக்கின்றாரா, சுபத்துவமாக இருக்கின்றாரா, அந்த செவ்வாயோட தசையை நடைமுறையிலே வரவில்லையா, செவ்வாயோடைய தசையை முடிஞ்சிருச்சு. அதாவது அது வந்து ஒரு 3 வயதிலேயே அல்லது 10 வயதிலேயே அல்லது திருமணம் செய்யக்கூடிய முன் வருடத்திலேயே ஒரு 23 வயதிலேயே முடிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த செவ்வாயால எந்த பாதிப்பும் கிடையாதுங்க. ஒரு தசை முடிஞ்சிருச்சுன்னா அந்த தசையால மீண்டும் ஒரு சம்பவத்தை ஒரு கெடுதலை நிகழ்த்த முடியாது. அப்ப அந்த தசையை கடந்து வந்துட்டாங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அந்த இடத்துல செவ்வாய் தோஷம் கிடையாது. 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருந்தாலும் அந்த தசை முடிஞ்சிருச்சு, அப்ப தோஷமே கிடையாது.
பெரும்பாலான ஜாதகத்துல தோஷமே இல்லை என்று தான் சொல்ல முடியுதுங்க. ஏதோ ரூபத்துல அதுக்கு ஒரு விதிவிலக்குகள் இருக்கு. இந்த இடத்துல 2ல செவ்வாய் இருக்காரு, அது குரு பாக்குறாரு. அப்ப எங்க தோஷம் இருக்கு? தோஷம் இல்லைங்க. 2ல செவ்வாய் இருக்காரு, அதே மாதிரி இணைக்கணும்னு சொல்றாங்க. இணைக்க வேண்டிய அவசியம் இல்லை. 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காரு, சுக்கிரனுடைய வீட்டுல இருக்காரு, சுக்கிரனுடைய இணைவோட இருக்காரு, அப்ப தோஷமே கிடையாது. 8ல செவ்வாய் இருக்காரு, 8ல செவ்வாய் இருந்து அவர் குரு பாக்குறாரு, அப்ப தோஷம் இல்லை. 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காரு, 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய செவ்வாய் ஒரு வளர்பிறை சந்திரனுடைய பார்வையில, பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில இருக்காரு, தோஷம் இல்லை. அப்ப செவ்வாய் வந்து பொதுவாகவே 2 நாள் 7 பன்னெண்டுல செவ்வாய் இருந்தாலே செவ்வாய் தோஷம் என்ற முடிவுக்கு நம்ம வரக்கூடாதுங்க. அந்த மாரி அமைப்புல, அதாவது 8இல் செவ்வாய் இருந்து அது சுபத்துவம் அடைந்திருந்த நிலையில், சுபத்துவம்னா சுபகரத்துடைய பார்வையில் சேர்க்கையில் இருந்து இருக்கக்கூடிய நிலையில உள்ள ஜாதகத்தை செவ்வாயே இல்லாத ஜாதகத்தோட பொருத்தி நல்லா தாங்க இருக்காங்க. அப்ப செவ்வாய் இருந்தா உடனே அதே போல செவ்வாய் உள்ள ஜாதகத்தை இணைக்கணுங்கிற அவசியம் எதுவுமே கிடையாதுங்க. அந்த செவ்வாய் நல்ல நிலையிலே இருக்கின்றாரா, அவருடைய தசை ஆல்ரெடி முடிஞ்சிருச்சா, அந்த செவ்வாய் பாதிப்பு தரக்கூடிய அளவுல இருக்காரா, இது போன்ற விஷயங்களை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். செவ்வாய் தோஷம் இருக்கு, செவ்வாய் தோஷம் இல்ல, இருவருக்குமே செவ்வாய் தோஷம் இருக்குங்கிற அடிப்படையில ஒருவருக்கு செவ்வாய் 2ல அமர்ந்து குருவோட வீட்டுல இருக்காரு. ஆனா இவர் குருவோட பார்வையிலோ அல்லது சுக்கிரனுடைய இணைவிலோ ஒரு சுபத்திர பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையிலோ இருக்காருன்னு வச்சுங்க. அப்ப இந்த செவ்வாய் ஓரளவுக்கு நல்ல நிலையில் இருக்கக்கூடியவர். இதே போல 2ல செவ்வாய் இருக்காரு அப்படிங்கிற பேர்ல உதாரணத்துக்கு இது ஒரு பெண்ணினுடைய ஜாதகம்னு வச்சுங்க. இப்ப உதாரணத்துக்கு ஒரு கடக லக்னத்துல பிறந்திருக்காரு, கடகலத்துல பிறந்தவருக்கு அவருக்கும் அதே போல 2ல செவ்வாய் இருக்கு. இப்ப இவருக்கு இந்த பொண்ணுக்கு 2ல செவ்வாய் இருக்கு, இந்த பையனுக்கு 2ல செவ்வாய் இருக்கு. இப்ப இந்த செவ்வாய் தோஷம் இணைச்சிடலான்னு நீங்க முடிவு எப்படி எடுக்க முடியும்? இந்த செவ்வாய் நல்ல நிலையில இருக்காரான்னு பார்க்கணும். இப்ப உதாரணத்துக்கு இந்த செவ்வாயை சனி பார்க்கிறாரு அந்த பையனுடைய ஜாதகத்துல. இங்க செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்றாங்க, ஆனா இந்த செவ்வாய் தோஷம் கிடையாது. ஏன்னா முழுமையான சுபத்துவம் அடைந்த நிலையில் செவ்வாய் இருக்காருன்னு வச்சுங்க. ஆனா இந்த இடத்துல பையனுடைய ஜாதகத்துல 2ல செவ்வாய் இருக்கா இருந்து அதை சனி பார்த்து அப்ப இந்த இடத்துல கடுமையான பாதிப்பை செவ்வாய் அடைஞ்சிருக்காரு. இந்த செவ்வாயினுடைய தசையும் 28 29 வயசுல நடைமுறையில வருதுன்னு வச்சுங்க. அப்ப இந்த ஜாதகத்தை, இந்த ஆண் ஜாதகத்தை இந்த பெண் ஜாதகத்தோட செவ்வாய் தோஷம் இருக்கு என்ற அடிப்படையில் இணைக்கலாமா? இணைக்கக்கூடாது. ஏன்னா இந்த இடத்துல இவருக்கு கடுமையான பாதிப்புகளை குடும்பஸ்தானத்தோடு செவ்வாய் தொடர்பு கொண்டு அதை சனியும் பார்த்து குடும்பஸ்தானம் முழுமையாக பாதிப்படைந்த நிலையில் இந்த செவ்வாய் அடுத்தது தசை நடத்த இருக்கின்றார் என்ற அடிப்படையில இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தை இந்த ஆணோட ஜாதகத்தோடு இணைக்கக்கூடாது. ஆனா மேலோட்டமா பார்த்துட்டு இதுலயும் 2ல செவ்வாய் இருக்காரு, உங்க பொண்ணுக்கு 2ல செவ்வாய் இருக்காரு, இணைச்சிடலாங்கிற முடிவு வரக்கூடாது. ஏன்னா இந்த இடத்துல உள்ள செவ்வாய் நல்ல, அதாவது பாதிப்பை தரக்கூடிய முடியாத நிலையில இருக்காரு, நல்ல செவ்வாயா இருக்காரு. பிளஸ் இந்த செவ்வாயோட தசை முடிஞ்சிருச்சு. ஒருவேளை செவ்வாயோட தசையை நான் வந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இந்த செவ்வாய் சுபத்துவம் அடைந்த நிலையில. ஆனா இந்த இடத்துல இவருக்கு இந்த செவ்வாய் தசை வந்து நான் கடுமையான குடும்ப பாதிப்பை தரக்கூடிய அமைப்புல வரும். அப்ப செவ்வாய் தோஷம் என்ற அடிப்படையில் இது ரெண்டுத்தையும் இணைச்சிடலாமா? நீங்க இணைக்க கூடாது.
அப்ப எந்த அடிப்படையில் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும்? அந்த செவ்வாய் நல்ல நிலையிலே இருக்கின்றாரா, அந்த செவ்வாய் பாதிப்பு தர இயலாத நிலையில் இருக்கின்றாரா, அந்த செவ்வாயோட திசை முடிந்து விட்டதா, இது போன்ற விஷயங்களை நீங்க பார்க்கணுமே ஒழிய மேலோட்டமாக இங்க 2ல செவ்வாய் இருக்கு, இந்த பையனுடைய ஜாதகம்னு வச்சுங்க, பையனுடைய ஜாதகத்துல 2ல செவ்வாய் இருக்கு, பெண்ணினுடைய ஜாதகத்துல 2ல செவ்வாய் இருக்கு, அப்ப இணைக்கலாம். 4ல செவ்வாய் இருக்காரு இணைக்கலாம் என்ற அமைப்பு எடுக்கக்கூடாதுங்க. அந்த நாளில் இருக்கக்கூடிய செவ்வாய் நல்ல நிலையிலே இருக்கின்றாரா, பாதிப்படைந்த நிலையில் இருக்கின்றாரா, அடுத்தது அந்த செவ்வாயோட திசை நடைமுறையிலே வருகின்றதா என்ற விஷயத்தை சீர்தூக்கி பார்க்கணும் ஒழிய செவ்வாய் இருந்தா செவ்வாயோட தான் இணைக்கணும், ராகு இருந்தா ராகுவோட தான் இணைக்கணும், அந்த அமைப்புல ஒண்ணுமே கிடையாதுங்க, ஒரு துளி கூட கிடையாது. செவ்வாய் தோஷம் என்ற அமைப்பே பெரும்பாலும் கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரு விதிவிலக்கு உண்டு. ரொம்ப கடுமையான அமைப்புல தான் 2ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து அது சனியும் பார்த்து அந்த தசை நடைமுறையிலே வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த காலகட்டத்தை கொஞ்சம் தவிர்த்து திருமணம் செய்யறது நல்லது. அப்ப கூட அந்த காலத்தை தவிர்ப்பது என்பது சிறந்தது. அப்படி அந்த காலத்தை தவிர்த்து அவங்க திருமணம் செஞ்சாங்கன்னா இன்னும் நல்லா தான் இருக்க போறாங்க. அப்ப எந்த அடிப்படையில் நீங்க பார்க்கணும்? மேலோட்டமாக பார்த்த உடனேயே அது என்ன, அவர் அந்த கிரகம் எப்படி இருக்கு, அந்த கிரகத்தோட தசை நடைமுறையில் வருதா, என்ன தசாபுத்தி போகுது, என்ன அமைப்புங்கிறது எதையுமே பார்க்காம பார்த்த மாத்திரத்துல 2ஆம் இடத்துல செவ்வாய், 4ல செவ்வாய், செவ்வாய் தோஷம், 8ல செவ்வாய் உட்கார்ந்துருக்கு, உங்க பொண்ணுக்கு 8ல செவ்வாய், மாங்கல்ய தோஷம், இது ஒண்ணு சரிப்பட்டு வராது, இதை வந்து இதை நினைக்காதீங்க. இதே மாதிரி 8ல செவ்வாய் இருக்கிறத அதே மாதிரி 8ல செவ்வாய் இருக்கிறதா பாருங்க என்ற அமைப்பெல்லாம் எடுக்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. செவ்வாய் தோஷம் ராகு தோஷம் என்பதெல்லாம் சுத்தமாக ஒரு சரியில்லாத அமைப்பு ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும். அது முழுமையாக ஆய்வு செய்யாம மேலோட்டமாக பார்த்துவிட்டு அது சுபத்துவம் அடைந்திருக்கின்றதா, பாவத்துவம் அடைந்திருக்கின்றதா, அதனுடைய தசை நடைமுறையிலே வருகின்றதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். ஒருத்தருக்கு 4ல செவ்வாய் இருக்காரு, அதே போல அந்த பொண்ணுக்கும் 4ல செவ்வாய் இருக்கு, அந்த செவ்வாய் அந்த ஜாதகத்தை இணைச்சிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னு வச்சுங்க. மீன லக்னத்துல பிறந்திருக்காங்க, 4ல செவ்வாய் இருக்காரு, அந்த பையனுக்கும் 4ல செவ்வாய் இருக்காருங்க. அப்ப ரெண்டு பேருக்குமே 4ல செவ்வாய் இருக்கு, அல்லது 2 4 7 8 பண்ற ஒருத்தருக்கு 4ல இருக்கு, ஒருத்தருக்கு 2ல இருக்கு அப்படின்னே நீங்க நினைக்கிறீங்கன்னு வச்சீங்க. இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் உள்ள செவ்வாய் 4ஆம் இடத்துல இருந்தாலும் அந்த செவ்வாய் ராகுவோடு நெருங்கி கூடியிருக்கின்றார். இந்த செவ்வாயோட திசை நடைமுறையிலே வர இருக்கின்றது. இந்த பெண்ணினுடைய ஜாதகத்துல செவ்வாய் ராகுவோடு நெருங்கி கூடியிருக்கின்றார். இதற்கு எந்த விதமான சுபகர தொடர்பும் இல்லை. இந்த செவ்வாயோட தசையும் ஒரு 23 24 வயசுல நடைமுறையில வரப்போகின்றது என்ற அமைப்பு இருந்ததுன்னா இந்த பெண்ணுடைய கடுமையான அமைப்பில் உள்ள இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தை இந்த ஆணோட ஜாதகத்துல, ஒருவேளை இந்த ஆணுடைய ஜாதகத்துல செவ்வாய் 4ல இருக்காரு, ஆனா சுக்கிரனுடைய வீட்டுல இருக்காரு, ஒருவேளை சுக்கிரனுடைய இணைவுல இருக்காரு. அப்ப இந்த இடத்துல செவ்வாய் தோஷமும் இந்த பையனுக்கு கிடையாது. ஆனா இந்த பெண்ணுக்கு கடுமையான அமைப்பாக இருக்கின்றது. இந்த செவ்வாயோட தசை நடைமுறையிலே வர போகின்றது. அப்ப இந்த ஜாதகத்தை இந்த பெண்ணோட ஜாதகத்தை இணைக்க முடியுமா? இணைக்க கூடாது.
அப்ப இதுக்கு என்ன சார் அமைப்பு? இந்த செவ்வாயினுடைய தசை முடியும் வரை சற்று பொறுமை காப்பது நல்லது. ஒரு 23 வயசுல வருது, செவ்வாய் ராகுவோடு நெருங்கி கூடியிருக்கின்றார், கடுமையான பாதிப்புகள் அடைந்திருக்கின்றார். 23 வயசுல செவ்வாய் தசை வருது. இது வரைக்கும் திருமணம் செய்ய வேணாம், ஒரு 30 வயசு நெருங்கட்டும். அந்த அமைப்பை தான் நீங்க எடுக்கணும். அந்த செவ்வாய் பாதிப்படைந்த நிலையில் இருக்கின்றாரா அல்லது அவர் சுபத்துவம் அடைந்திருக்கின்றாரா என்ற அமைப்பை தான் நம்ம சீர்தூக்கி பார்க்க முடியும். மேலோட்டமாக நீங்க வந்து 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தாலே செவ்வாய் தோஷம் என்ற அமைப்பை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை ஒரு குருவினுடைய பார்வை இந்த இடத்துல ஒரு குருவினுடைய பார்வை கிடைக்குது, இந்த செவ்வாய் ராகுக்கு குருவோட பார்வை கிடைக்குது, கண்டிப்பாக இந்த இடத்துல செவ்வாய் தோஷமே கிடையாது. இந்த இடத்துல செவ்வாய் தசை நன்றாக இருக்கும், ராகு தசை நன்றாக இருக்கும். அப்ப இந்த இடத்துல குருவோட பார்வை பெற்ற செவ்வாய் தோஷம் இல்லாத நிலையில வந்துடுறார். நாட்டுல செவ்வாய் இருந்தாலும் இங்கிருந்து குரு பார்க்கின்றார், இங்கிருந்து குரு பார்க்கின்றார், அல்லது இந்த இடத்துல தனுசு வீட்டில இருந்து குரு பார்க்கிறாரு, இது போன்ற அமைப்புல இருக்குன்னா கண்டிப்பாக தோஷம் எடுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. அப்ப முழுமையாக எல்லாவற்றையும் ஆய்வு செய்து தான் நம்ம என்ன பண்ணணும், இது செவ்வாய் தோஷமா ராகு தான். லக்கணத்துல செவ்வாய் இருந்தால் ஏழாம் இடத்தை பார்ப்பார். அப்ப லக்கணத்துல செவ்வாய் இருப்பதும் அந்த லக்கணத்துல உள்ள செவ்வாய் சுபத்துவமான நிலையில் இருக்கின்றார், பிரச்சனையே கிடையாது. அப்ப இது போன்ற அமைப்பெல்லாம் நம்ம முழுமையாக ஆய்வுக்கு உட்படுத்தி தாங்க பார்க்கணும் முடியும். மேலோட்டமாக செவ்வாய் தோஷம் ராகுகே தோஷம் என்ற அமைப்பை நம்ம எடுக்கக்கூடாதுங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய Kadavul Anugraham சேனலை பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.